ஒரு வீட்டின் உள்ளே கடவுள் தங்கி இருக்கின்றாரா என்பதை உணரச் செய்யும் 16 அறிகுறிகள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் கடவுள் தங்கி இருக்கின்றாரா என்பதை தெரிந்து கொள்ள சில அறிகுறிகள் இருக்கின்றன. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தினமும் காலை நேரங்களில் அடிக்கடி தெரிகின்றதா? அப்படியானால் அது ஒரு உறுதியான சின்னம். நம்மில் பலர் கடவுளை மகிழ்விக்க பூஜை, விரதம், தியானம், தீபம் ஏற்றுவதும் நெய்வேத்தியம் வைப்பது போன்றவற்றை செய்கின்றோம். ஏனெனில் கடவுளோட அருள் தொடரணும், வாழ்க்கையில எந்த துன்பமும் வரக்கூடாது என்பதே நம்முடைய நோக்கம். கடவுளை மகிழ்விப்பதற்காக நாம் செய்யும் வழிபாடுகள், இறை நம்பிக்கைகள் அவர்களை நம்மை நோக்கி இழுக்கச் செய்கின்றன. ஆனால் சில நேரங்களில் கடவுள் நம்முடன் இருப்பது போல உணர்வது, சில சமயங்களில் அவர்களை காண்பது போன்ற அனுபவங்களும் வருகின்றது. அது எப்படி? சிலர் சீராக பூஜை செய்கின்றார்கள், ஆனால் சிலர் சிறிது நாட்கள் மட்டும் செய்து பிறகு விட்டு விடுகின்றார்கள். இப்படியான நடத்தை கடவுளை பின் திரும்ப வைக்கும். இது தவிர்க்க வேண்டியது. மேலும் சிலர், நான் தினமும் பூஜை செய்கின்றேன், ஆனா எனக்கு கடவுள் அருள் தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்களுக்கே தெரியாம கடவுளை அவமதிப்பது போல ஆகிடுது. அதனால் தான் இப்பொழுது நாம் அந்த முக்கியமான 16 அறிகுறிகள் பற்றி பேச போகின்றோம். அவற்றின் மூலம் நீங்கள் கண்டிப்பாக உணரலாம் கடவுள் உங்கள் வீட்டில் வாசம் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அறிகுறி 1, நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தூக்கம் தானாகவே கெடுதுன்னா, அதே நேரத்துல ஒரு சில முறை கனவுல நீங்க கோவில்ல பூஜை பண்ற மாதிரியோ மந்திரத்தை ஜெபிக்கிற மாதிரியோ கனவுகள் வரும். இதெல்லாம் உங்கள் வீட்டில் கடவுள் இருப்பதற்கான முதல் அறிகுறியா எடுத்துக்கலாம். அறிகுறி 2, அதே பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்கள் காதுல சங்கு ஒலியோ மந்திர ஒலியோ மணி ஓசையோ இல்லைனா இது போல ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒலி நமக்கு தெரிந்தா அது ஒரு தெய்வீக முன்னோட்டம்னு எடுத்துக்கலாம். இது கடவுள் உங்கள் வீடு நோக்கி வந்துட்டாங்கன்னு காட்டுற இரண்டாவது அறிகுறி. அறிகுறி 3, நீங்க காலையில சுத்தமா குளிச்சு தயாராகிறப்ப ஒரு வித்தியாசமான மனம் நெருங்கும். இந்த மனத்தை நிச்சயமா உங்களால மட்டும்தான் உணர முடியும். அது பர்ஃபியூம் மனமா இருக்காது, அகர்பத்தி மனமா கூட இருக்காது. இந்த விசித்திரமான வாசனை உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்ல இருந்து தான் வரும். அந்த இடத்துக்கு நெருங்க நெருங்க இந்த வாசனை அதிகமா தெரியுதுன்னா ஏதோ ஒரு தெய்வீக சக்தி வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான அடையாளம் தான் அது. கடவுள் உங்கள் வீட்டில் தங்கும்போது அதுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிடும். அதே நேரம் சுத்தமான ஒரு வாசனை, ஒரு இனிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ள பரவ ஆரம்பிக்குது. இதுவும் கடவுள் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறி. அந்த வாசனை ஒரே மிதமானதும் இனிமையானதும் மனசை ஈர்க்கிற விதமா இருக்கும். அதே மாதிரி நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெய்வீக மனம் வந்தாலும் கடவுள் உங்களை நெருங்கிட்டாருன்னு அர்த்தம். அறிகுறி 4, நீங்க பூஜை செய்ய போறப்ப அதே நேரத்துல உங்கள் வாசல் பக்கத்துல ஏதாவது ஒரு உயிரினம், நாய், பசு இல்லைன்னா யாராவது யாசகர் வருவாங்க. இது வாரத்துக்கு 3-4 தடவை நடக்கிறதா இருந்தா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
அந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் கடவுள் வரப்போகின்றார் என்பதை உணர்த்துகின்றது. ஏனெனில் பசு என்பது மகாலட்சுமி மாதிரி. நாயை பைரவரோட ரூபமாக தான் பார்ப்பாங்க. யாசகர் கூட சில சமயம் கடவுள் மாதிரி தான் வருவாங்க. அந்த நேரத்தில் நாம் அவர்களை தள்ளி வைக்கக்கூடாது. அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணீர் கொடுத்து மனசுல மதிப்பு காட்டணும். பணமோ வேறு ஏதாவது பொருளோ கொடுக்கறதுக்கு மேலே உணவு தருவது தான் பெரிய புண்ணியமாக இருக்கும். அறிகுறி 5, நீங்க தூங்குற நேரத்தில் அடிக்கடி கனவுல கோவில், கடவுள் சிலை அல்லது அவரோட புகைப்படம் வருதுன்னா அது ஒரு முக்கியமான அறிகுறி. சில சமயங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு முடிவுக்கு போறீங்க, ஆனா அந்த நேரத்துல மனசு சற்று தயங்கும். வெளிப்படையா எதுவும் தடை இல்லை, ஆனாலும் மனசுல மட்டும் இது வேணான்னு தோணும். இதுவும் ஒரு தெய்வீக சக்தி உங்க முடிவுல கையெழுத்து போடுற மாதிரி தான். அறிகுறி 6, பணக்காரரா இல்லைனாலும் ஏழையா இருந்தா கடவுளோட அருள் இருக்குன்னா எங்க போனாலும் அவங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். சிறிய முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும். இதுதான் கடவுளின் கருணை. அவங்களோட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது, மனசுக்கு நிம்மதியா இருக்கிறது கடவுளோட பாக்கியம் இருக்குன்னு பூர்ண ஆதாரம். அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு துக்கம் இருந்தாலும் கூட அவங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையையும் பயப்படாம எதிர்கொண்டு சுலபமா கடந்து செல்வாங்க. அறிகுறி 7, உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நாள்ல ஆந்தைய பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்த அறிகுறி. இந்த பறவையை இந்து மதத்தில் லட்சுமி தேவியின் வாகனமா பார்க்குறாங்க. அதனால நீங்க ஆந்த பறவையை எதிர்பார்க்காம பார்த்தீங்கன்னா அதாவது லட்சுமி தேவி உங்க வீட்டுக்குள்ள வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அறிகுறி 8, லட்சுமி தேவி எந்த வீட்டுக்குள்ள வாசம் செய்யறாரோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட சாப்பாட்டு பழக்கம் மாற ஆரம்பிக்கும். முன்னாடி எப்பவுமே பசிக்கிறதோட இருந்தவங்க இப்ப கொஞ்சம் சாப்பிடாமலேயே போதும்னு இருக்கிற மாதிரி மனநிலை உண்டாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க மது, சிகரெட், மாமிசம் இதெல்லாம் ஸ்லோலி விட ஆரம்பிப்பாங்க. அறிகுறி 9, லட்சுமி தேவிக்கு தூய்மை ரொம்ப முக்கியம். ஒரு வீடு எப்பவுமே சுத்தமாக இருக்குன்னா அந்த வீட்டில் தான் லட்சுமி தேவி தங்குவாங்க. அதே மாதிரி வீடை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் என்னும் தூய்மை பொருள் லட்சுமி தேவிக்கு ரொம்பவே அபிமானமானது. யாராவது வீட்டு வாசல்ல காலை நேரத்துல துடைப்பம் போடுறதை நீங்க பார்த்தீங்கன்னா அது லட்சுமி தேவியோட வருகைக்கான சின்னம். அறிகுறி 10, சங்கின் ஓசை. இது இந்து மதத்தில் ரொம்ப புனிதமான ஒலி. பூஜைகளிலும் விசேஷங்களிலும் சங்கு ஊதப்படுவது வழக்கம். உங்கள் காதில் சங்கு ஓசை கேக்குதுன்னா அது ஒரு மிகச்சிறந்த அறிகுறி. அது உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி தேவியோட காலடி பதிந்து விட்டது என்பதற்கான அர்த்தம். அறிகுறி 11, 3 நாளில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போறப்ப ஒவ்வொரு நாளும் வேறொரு வேறொரு இடத்துல நீலகண்ட பறவையை பார்த்தீங்கன்னா இது மிக அற்புதமான சின்னமாக கருதப்படுகின்றது. இதை கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா, பீகார் மாநிலங்களில் அதிகமாக பார்க்கலாம். நீல கலரில் இருக்கும் கிளி வகையைச் சேர்ந்த பறவை. இது பரமசிவனோட புனிதமான சக்தியோட சின்னம். திரும்ப திரும்ப கண்ணுல பட்டா 100% நிச்சயம் கடவுளுங்க மனசுக்குள்ள இருக்கிற முக்கியமான வேண்டுதலை கேட்டு பிளெஸிங் கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம். இந்த பறவை நீலகண்டன், அதாவது பரமசிவனோட திருவடிக்குள்ள இருக்கும். அதனால இது ஒரு புனிதமான சின்னமாக கருதப்படுகின்றது.
அறிகுறி 12, நீங்க பூஜை செய்யற நேரத்துல திடீர்னு யாராவது வீட்டுக்கு விருந்தாளியா வர்றாங்கன்னா, அதுவும் அவங்க கையில ஏதாவது பரிசோட வந்தாங்கன்னா அது ஒரு பக்கா சின்னம். உங்கள் பூஜை கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே நேரத்துல நீங்க ஏற்றிய தீபத்தோட ஜோதி திடீர்னு மெதுவா இருந்ததிலிருந்து வேகமா ஜொலிக்க ஆரம்பிச்சா அது உங்கள் பூஜை நிச்சயமா பலிக்க போகுது. கடவுளோட அருளால் உங்கள் துக்கமான நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அறிகுறி 13, உங்களோட தூக்கம் ராத்திரி 3 மணி கழிச்சு அடிக்கடி விழிக்குதா? அதை சாதாரணமா எடுத்துக்காம ரொம்பவே ஒரு புனிதமான டிவைன் சின்னமா எடுத்துக்கங்க. ஏனெனில் ராத்திரி 3 மணி கழிச்சு தெய்வீக சக்திகள் விழித்திருக்கும் நேரம்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ள ஏதாவது முக்கியமான செய்தி கடவுளால் தெரிவிக்கப்படலாம். அதனால நீங்க 3 மணிக்கு பிறகு அடிக்கடி எழுந்திருப்பீங்கன்னா அது உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற போவதற்கான அட்டகாசமான அறிகுறி. ராத்திரி 3 மணிக்கு பிறகு நீங்க கடவுள்கிட்ட ஏதையாவது மனசார கேட்டீங்கன்னா அது வீணா போகாது. அந்த நேரம் ஒரு புனிதமான தருணம். உங்கள் நியாயமான கோரிக்கைகளை கடவுள் கண்டிப்பா கேட்டு நிச்சயமா பதில் தருவாரு. அறிகுறி 14, உங்களோட கனவுல உயரமான மலைகளும் அங்கிருந்து வழியும் தண்ணீரும் தெரிகின்றதா? நீங்கள் அந்த தண்ணீரை அருந்துகின்றீர்களா? அப்படின்னா அது ரொம்பவே பாக்கியமான கனவு. அது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கான நெருக்கமான முன்னோட்டமா இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நியாயமான நம்பிக்கையோட வாழக்கூடிய துணை கிடைச்சிருக்கா? அதுவும் கடவுளின் அருளால தான். நல்ல கணவன் மனைவி கிடைச்சா வாழ்க்கையே சந்தோஷமா மாறிடும். ஆனா ஒரு தவறான துணை கிடைச்சா வாழ்க்கையே சண்டையா சிக்கலா மாறிடும். அதனால இதுவும் ஒரு பரிசு மாதிரி. அறிகுறி 15, ஒரு மனிதருக்கே வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம் கீழ்ப்படியும் ஒரு நல்ல குழந்தை கிடைப்பதுதான். அது கடவுளோட அருளால தான். இன்றைய வேகமான வாழ்க்கை சூழ்நிலைகளில் பலரும் தங்கள் குழந்தைகளால் தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கடவுளை கனவில் பார்ப்பவர்களுக்கு புனித தெய்வங்களின் ஆசீர்வாதம் இருக்கின்றது. ஏனெனில் கடவுளை பார்ப்பது ஒவ்வொருவருக்கும் எளிதல்ல. யாராவது கோபத்தை கட்டுப்படுத்தி தக்க வைக்கிறாங்கன்னா, மனசை அமைதியோட வைக்கிறாங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் சீரா யோசிக்கக்கூடிய மனநிலையோட நடந்துக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவர்கள் தோள் மீது கடவுளோட அமைதியான அருள் மிகுந்து இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அறிகுறி 16, கடவுள் நேரடியா வரமாட்டாங்க. ஆனாலும் சில மனிதர்கள் இருக்காங்க. அவர்களை கடவுளோட சமமா நம்ம பார்ப்போம். பெற்றோர்கள், குரு, பிராமணர்கள் இவங்க யாராவது அவங்க வீட்டுல பூஜை நேரத்துல வந்தாங்கன்னா அது ரொம்பவே புனிதமான அறிகுறி. அவர்களை யாரும் வெறும் கையில் வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது. அதே போல நீங்கள் பூஜை செய்யும் நேரத்தில் கடவுளின் சிலை அல்லது விக்கிரகத்தில் இருந்து பூவோ அல்லது மாலையோ உங்கள் பாதத்தில் விழுந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய பாக்கிய சின்னம். இது உங்கள் மன கோரிக்கையெல்லாம் நிறைவேற போகுதுன்னு ஒரு தெளிவான சின்னம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.